பால் பண்ணை வைத்திருந்த சில அமெரிக்க முதலாளிகள் அத்தொழிலில் திறமை வாய்ந்த ஒருவரை தங்களுடைய நிலையத்தில் நிர்வாகியாக நியமிக்க தேர்ந்தெடுத்து அனுப்புமாறு தங்கள் நண்பர் ஒருவரிடம் கூறினர். அவர் ஒரு நீக்ரோவை தேர்ந்தெடுத்து அனுப்பினார். ஆனால் தாம் அனுப்பும் நபர் ஒரு நீக்ரோ என்பதை அந்த முதலாளி நண்பர்களிடம் தெரிவிக்கவில்லை. குறித்த தினத்தில் அந்த நீக்ரோ அவர்களின் முன் வந்து நின்றதும் அந்த வெள்ளை முதலாளிகளுக்கு கருப்பான நீக்ரோவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நிலையத்தின் தலைவரோ வந்த இளைஞனின் நிறத்தை பற்றியே முதலில் பேசத் துவங்கினார். உடனே இளைஞன் தான் வெண்ணெய் உற்பத்தி பற்றியே அவர்களுடன் பேச வந்திருப்பதாக கூறினான். எவ்வளவு கூறியும் என்ன, உரையாடலானது வெண்ணெயிலிருந்து நிறத்திற்கும் நிறத்திலிருந்து வெண்ணெய்க்கும் ஊஞ்சலாடி கொண்டிருந்தது. இறுதியில் முதலாளிகள் அவனை தற்காலிகமாக சிறிது காலம் வேலைக்கு அமர்த்திக் கொள்வதாய் கூறினர். அன்று முதல் அவன் மிக கடினமாக உழைத்தான். மிகச்சிறந்த வெண்ணெய் கட்டிகளை உருவாக்கினான். அதனால் மக்கள் அதிகம் விரும்பி வாங்கத் தொடங்கினர். அவன் தயாரித்து அனுப்பிய வெண்ணெய் முன்பை விட அதிக லாபத்தை அவர்களுக்கு ஈட்டிக் கொடுத்தது. அதனால் அவர்கள் அவனை ஏற்றுக்கொண்டனர். சிறிது காலம் கழித்து தலைமை பொறுப்பிலும் அவரை அமர்த்தினர். அந்த கருப்பு நிற நீக்ரோ வெளுப்படைந்து விட்டானா? கருப்பு நிறத்தவனை வெள்ளையனாக்கிய அந்த மந்திரக்கோள் யாது? அத்தொழிலில் அவன் முதல் தரம் மனிதனாக விளங்கியதுதான் அதன் காரணம். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று வள்ளுவர் கூறுவார். எல்லா மனிதர்களுக்கும் பிறப்பு ஒரே மாதிரிதான். ஆனால் அவர்களின் உயர்வு தாழ்வு என்பது செய்யும் தொழில்களில் உள்ள திறமையை பொறுத்தே அமையும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் முதல் தரமாக இருப்பீர்களாயின் உங்களுடைய சூழ்நிலைகளும் சுற்றி இருப்பவர்களும் எவ்விதம் இருந்த போதிலும், உங்களுடைய இனம் மதம் எதுவாக இருந்த போதிலும் நீங்கள் வரவேற்கப்படுவீர்கள். உங்களை எந்த சக்தியாலும் தாழ்த்திவிட முடியாது.